அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா பவானியிலிருந்து ஜம்ப ரோடு, ஜம்ப ரோட்டில் திப்புசெட்டிப்பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நாம் வாங்க போகிற வீடு சுற்றுச்சூழல் நிறைந்த பகுதியாக இருக்கணும். எந்த ஒரு பொல்யூஷன் பிரச்சனை இல்லாத பகுதியாக இருக்கணும். நம்ம வாழ போகிற இடம் மிகுந்த அமைதியாக இருக்கணும் அப்படின்னு பட்டியல் போடக்கூடியவராக இருந்தீங்கன்னா இந்த வீடு உங்கள் எண்ணங்களை கண்டிப்பாக நிறைவேற்றும். இந்த இடத்தினுடைய அளவு மூணேகால் சென்ட், அதாவது ஆயிரத்தி நானூற்றி பதினேழு சதுரடி. இந்த வீட்டினுடைய மெயின் கேட் வடக்கு முகமாகவும் தலைவாசல் கிழக்கு முகமாகவும் நம்ம வீட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு இரண்டு பெட்ரூம் கொண்ட இந்த வீடு இரண்டு பெட்ரூம்லையும் அட்டாச் பாத்ரூம் உள்ளது. வீட்டினுடைய ஹால் சைஸ் பதினாறுக்கு பதினாறு, கிச்சன் ப்ளஸ் ஸ்டோர் ரூம் பத்துக்கு பதினாறு, மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு, இன்னொரு ஸ்மால் பெட்ரூம் பத்துக்கு பத்து, அட்டாச் பாத்ரூம் வசதியும் உள்ளது. தற்பொழுது போர்டிகோவில் டைல்ஸ் ஒட்டும் பணி இந்த வீட்டில் நடைபெற்று கொண்டுள்ளது. புரட்டாசி கடைசிக்குள் வீட்டு பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து ஐப்பசியில் கிரகப்பிரவேசத்திற்கு இந்த வீடு தயாராக இருக்கும். இந்த வீட்டின் விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம். சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். இந்த வீட்டிற்கு லோன் வசதியும் செய்து தரப்படும். மற்ற யூடியூப் சேனல்களைப் போல வீடு, இடம், விவசாய பூமி சுற்றி காட்ட விசிட்டிங் சார்ஜ் எதுவும் இல்லை. பிஸ்னஸ் நல்ல முறையில் முடிந்தால் கமிஷன் ரெண்டு பர்சன்ட் மட்டுமே. குமராபாளையம், பவானி, ஈரோடு சுற்று வட்டார பகுதிகளில் புதிய வீடு, பழைய வீடு, விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட்.